குபேர யோகம் தரும் திருவானைக்காவல் கோவில். திருவானைக்காவலிலே அம்பிகை அகிலாண்டேஸ்வரி காதிலே ஸ்ரீசக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. அம்பிகை சந்திரனின் வடிவானவர். அம்பிகைக்கு நேரெதிரே விநாயகப் பெருமான் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறார். விநாயகப் பெருமான் கேதுவின் அதிதேவதை. விநாயகருக்கு அருகில் ஆதிசங்கரை ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறார் ஒரு அடி உயரத்தில். ஆதிசங்கரர் குருவின் வடிவானவர். குருவும் கேதுவும் இணைவதால் கேளயோகம் உண்டாகும். கேளயோகம் என்பது ஒரு கோடீஸ்வர யோகமாகும். அந்த இடத்திலே இருந்து அம்பிகையும் நீங்கள் வழிபடையில் சந்திரன் வலுப்பெறுவார். சந்திரன் நீசம் பெற்றவர்களுக்கு மிகுந்த யோகம் செய்யும். சந்திரன் கேது இணைந்தவர்கள், குரு கேது இணைந்தவர்கள் அந்த இடத்திலே இருந்து அம்பிகையை வழிபடும் பொழுது மிகப்பெரிய யோக மாற்றங்கள் நிகழும். அது மட்டுமன்றி அனைவருமே அங்கு அம்பிகையை வழிபடலாம். அதே நேரத்தில் ஜம்புகேஸ்வரர் நீர் ராசி. ஜம்புகேஸ்வரர் ஜம்புகேஸ்வரரையும் அகிலாண்டேஸ்வரி அம்மனையும் வழிபட்டு அங்கே உள்ள குபேரலிங்கத்தை வழிபட வேண்டும். குபேரலிங்கத்தின் அருகில் ஒரு நாளிகை பொழுது நீங்கள் இருந்து உங்கள் ஜென்ம நட்சத்திரம் ஒரு நாளில் ஒரு நாளிகை இருந்து குபேரலிங்கத்தை வழிபட்டு வாருங்கள். உங்கள் வாழ்வில் குபேர யோகம் உண்டாகும். மேலும் பதினொன்றரை பதினொன்றரை மணி அளவில் உலகில் எங்கும் இல்லாத அளவில் அம்பிகை அகிலாண்டேஸ்வரியானவள் ரூபமாக அங்குள்ள குருக்கள் சேலை அணிந்து வந்து ஐயன் ஈசனின் சன்னதியில் ஜம்புகேஸ்வரர் சன்னதிக்கு எதிரில் கோபூஜை செய்வார். இது பல்லாயிரக்கணக்கான வருடங்களாக நடந்து வருகிறது. இந்த கோபூஜையிலே கலந்து கொண்டு யாரெல்லாம் தரிசனம் செய்கிறீர்களோ அவர்கள் வாழ்வில் திருமணத் தடை விலகும், தொழில் சிறப்படையும், கோடீஸ்வர யோகம் உண்டாகும். ஈசன் இறைவன் ஜம்புகேஸ்வரர் அருளால், அன்னை அகிலாண்டேஸ்வரி அம்பிகையின் அருளால், ஆதிசங்கரரின் அருளால், கோமாதாவின் அருளால் முயற்சித்து பாருங்கள். கடந்த இருபத்தி நான்கு வருடங்களுக்கு முன்பே நான் சென்றிருக்கிறேன். அங்கு ஒரு வாரத்திற்கு முன்பும் சென்று வந்துள்ளேன். மீண்டும் அன்னையையும் ஐயனையும் குபேரலிங்கத்தையும் ஆதிசங்கரரையும் கோமாதாவையும் தரிசித்து வந்தேன். நீங்களும் சந்தித்து பாக்கியம் பெறுங்கள். வெற்றி நிச்சயம். உங்கள் வாழ்வில் சகல செல்வங்களும் எல்லாம் உண்டாக எல்லாம் வல்ல அம்பிகையை வணங்கி வேண்டி வணங்கி வாழ்த்துகிறேன். நன்றி.